வணக்கம் நண்பர்களே தாய்மார்களே மதுரை மாவட்டத்தில் உள்ள அண்ணாநகர் சொக்கிக் குளம் மாநகர் திருமங்கலம் மேலூர் உசிலம்பட்டி உழவர் சந்தைகளில் இன்று இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை நண்பர்களே இந்த ஏழு உழவர் சந்தைகளில் இன்றைய தினம் விற்கப்படும் காய்கறிகள் விளைவிவரம் தெரிஞ்சுக்கலாம் உருட்டு தக்காளி ஒரு கிலோ பதினாறு பனிரெண்டு கீரி கத்திரிக்காய் நாற்பது முப்பத்தாறு கம்மா கத்திரிக்காய் நாற்பத்தி எட்டு நாற்பது பால் கீரி கத்திரிக்காய் முப்பத்தெட்டு முப்பத்தி நாலு வெண்டைக்காய் பதினெட்டு பதினைந்து நீல புடலை முப்பத்தாறு முப்பது குட்டப்புடலை இருபத்தி எட்டு இருபத்தி நாலு நீல பீர்க்கங்காய் நாற்பத்தெட்டு நாற்பது நாட்டு பீர்க்கங்காய் முப்பத்தாறு முப்பது பாகற்காய் சிறியது நூற்றி எண்பது நூற்றி அறுபது பாகற்காய் பெரியது நாற்பத்தைந்து நாற்பது பாகற்காய் மீடியம் சைஸ் அறுபது ஐம்பது அவர பட்டை நூற்றி பத்து நூறு அவர பெல்ட் நூற்றி இருபத்தைந்து நூற்றி பத்து அவர நைஸ் நூறு தொண்ணூறு கொத்தவர முப்பது இருபத்தி நாலு முள்ளங்கி இருபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு முருங்கைக்காய் பெரியது எழுபது அறுபது முருங்கைக்காய் சிறியது ஐம்பது தேங்காய் அறுபத்தி நாலு அறுபது பாலக்காடு சேனக்கிழங்கு எழுபத்தைந்து எழுபது நாட்டு சேனக்கிழங்கு எழுபத்தைந்து எழுபது கருணைக்கிழங்கு நூற்றி பத்து நூறு சின்ன வெங்காயம் எழுபது அறுபது ஐம்பத்தி நாலு பெரிய வெங்காயம் முப்பது இருபத்தெட்டு இருபத்தி நாலு கொடைக்கானல் உருளைக்கிழங்கு ஐம்பது நாற்பத்தைந்து திம்மம் உருளைக்கிழங்கு நாற்பது முப்பத்தாறு பேபி உருளைக்கிழங்கு முப்பது இருபத்தாறு கொடைக்கானல் கேரட் முப்பது இருபத்தைந்து ஊட்டி கேரட் எழுபது அறுபது கொடைக்கானல் பீட்ரூட் முப்பத்தாறு முப்பது ஊட்டி பீட்ரூட் நாற்பத்தெட்டு நாற்பது முருங்கை பீன்ஸ் எழுபது அறுபது ரிங் பீன்ஸ் எண்பது எழுபது பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி அறுபது பட்டர் பீன்ஸ் சிறியது தொண்ணூறு எண்பது சோயா நூற்றி முப்பது நூற்றி பத்து முட்டைகோஸ் பதினெட்டு பதினைந்து காலிஃப்ளவர் முப்பத்தாறு முப்பது இருபத்தைந்து நூல்கோல் அறுபது ஐம்பது சவ் சவ் பதினாறு பதினாலு டர்னிஃப் நூற்றி பத்து நூறு இஞ்சி புதியது எழுபது அறுபது பூண்டு நூற்றி தொண்ணூறு நூற்றி எண்பது பச்சைப்பட்டாணி பென்சில் இரநூற்றி இருபது இரநூறு கோவக்காய் ஒட்டுரகம் நாற்பத்தைந்து முப்பத்தாறு கோவக்காய் நாடு முப்பது இருபத்தி நாலு மொச்ச நூற்றி இருபது நூற்றி பத்து வெள்ளரி நாற்பது முப்பத்தாறு வெள்ளரி பிஞ்சு எழுபது அறுபது தர்பூசணி தண்ணீர் பழம் பதினாலு பன்னிரெண்டு காளான் இரநூறு கிராம் ஐம்பது நாற்பத்தைந்துங்க இதோட நம்ம உழவர் சந்தையில் பழங்கள் கீரைகள் இஞ்சி புதினா கருவேப்பழ மல்லி பூண்டு மிளகாய் வகைகள் எல்லாம் கிடைக்குதுங்க நண்பர்களே உழவர் சந்தையில் நம்ம விவசாயிங்க காய்கறிகளை நேரடியாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க எங்கள் சேனலில் கடல் மீன்கள் வில பூக்கள் வில தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள் மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்